One, two.
அனைவருக்கும் வணக்கம். இது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி இடையங்கிணறு பகுதியில் கிராவல் மண் கடத்திய லாரி. இந்த லாரியில் பார்த்தீங்கன்னா நம்பர் போர்டு இருக்காது. பின்பகுதியிலையுமே நம்பர் போர்டு கிடையாது, முன்னாடி பகுதியிலையுமே நம்பர் போர்டு கிடையாது. இது அந்த லாரியில் இருந்த ஃபோன் நம்பர். திருப்பூர் மாவட்டத்தில் ஏற்கனவே சட்டவிரோத கனிம கடத்தலை பற்றி புகார் கொடுத்ததற்காகவே மூலனூர் பகுதியைச் சேர்ந்த ஒருவரை வழக்கறிஞருடைய அலுவலகத்தில் வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. தற்போது அதே போன்ற ஒரு நிலை குண்டடம் பகுதியில், குறிப்பாக இடையங்கிணறு பகுதியில் நேரடியாக சுரங்கம் மற்றும் புவியியல் துறையில் பணியாற்றக்கூடிய வருவாய் ஆய்வாளர் ஒரு நம்பர் பிளேட் இல்லாத வாகனத்தில், எந்த நடைச்சீட்டும் இல்லாத வாகனத்தில் கிராவல் மண் கடத்தி வருவதை பிடிக்கிறார். பிடித்தவுடன் அந்த இடத்திற்கு குண்டட நகரத்தினுடைய திமுக நகர்மன்ற நிர்வாகி அன்பு தலைமையில ஏழு பேர் திமுக கொடிகட்டி வந்து அவர் இதை வந்து தலையிடக்கூடாது, இந்த வண்டியை விடணும் அப்படின்னு சொல்லி அவரை மிரட்டுறாங்க. அவர் மிரட்டலுக்கு பயப்படாமல் உறுதியாக இது சட்டவிரோதமாக நடந்துள்ளது, இதை கையாள்வதுதான் என்னுடைய பொறுப்பு, எனவே நடவடிக்கை எடுப்பேன் என தெரிவிக்கிறார். அதன் பின்பு அவருடைய போனுக்கு அமைச்சர் மு பெ சாமிநாதன் அவர்களுடைய பி ஏ வினோத் அவர்கள் வந்து இந்த வண்டி கட்சிக்காரருடைய வண்டி, நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது, விட வேண்டும் என்று வலியுறுத்துகிறார், மிரட்டுகிறார். வருவாய் ஆய்வாளர் முடியாது என்று சொன்னவுடன் இன்னும் ரெண்டு நாள்ல பணியிலிருந்து மாத்திடுவேன்னு சொல்லி மிரட்டி, இவர்களால் முடியாது என்று சொன்னவுடன் நேரடியாக மாவட்டத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய கனிம வளத்துறை பொறுப்பில் இருக்கக்கூடிய டிடி, அதாவது இணை இயக்குனர் பெருமாள் அவர்களிடமும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் போன்றவர்களெல்லாம் தொடர்பு கொண்டு அந்த வண்டியை வழக்கு போடாமல் விடுவித்திருக்கிறார். இது எவ்வளவு பெரிய அநியாயம்! ஏற்கனவே இதே போன்ற நிலை திருநெல்வேலி மாவட்டத்தில் தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஞானதிரவியத்தினுடைய மகன் இப்படி சட்டவிரோதமாக கனிமங்களை கடத்தி வந்த பொழுது பிடிக்கப்பட்டு அபராதம் போடப்பட்டது. அதுக்கு பின்னாடி அவர் எகிரினாரு, பண்ணாரு, அதெல்லாம் செஞ்சார். இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே போல நாமக்கல் மாவட்டத்துல மாவட்ட செயலாளரும் தற்போது மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய ராஜேஷ்குமார் அவர்கள் மாவட்டம் முழுக்க கட்சிக்காரர்கள் எப்படி வேணாலும் கிராவல் மண் கொள்ளையடிச்சுக்குங்க, யார் உங்களை தடுக்க மாட்டாங்கன்னு பேசிய காணொளி எல்லா இடங்களிலும் வந்தது. அது மட்டுமல்லாமல் கல்குவாரி உரிமையாளர் சங்கத்தினுடைய செயலாளர் மாதம் ஒன்றுக்கு அமைச்சருக்கு நூறு கோடி ரூபாய் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய கனிம வளத்துறை உதவி இயக்குநர்கள் வசூலித்து தர்றாங்க. குறிப்பா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட இயங்கிக் கொண்டுள்ள அல்லது இயங்கி மூடப்பட்ட குவாரிகளில் இருந்து அங்கே செல்வசேகர் என்ற ஏடி மைன்ஸ் அவர்கள் குவாரி ஒன்றுக்கு மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி மாதம் மாதம் அமைச்சருக்கு கொடுக்கிறாருன்னு சொல்லி அவரு வெளிப்படையாக தொலைக்காட்சியில நேர்காணலையே தெரிவிச்சாரு. அது மட்டுமல்லாமல் கருத்து கேட்பு கூட்டங்கள் குவாரிகள் மற்றும் பல்வேறு ஆலைகளுக்கு நடக்கிறது. அந்த கருத்து கேட்பு கூட்டங்களுக்கு பின்பாக சியா என்று சொல்லக்கூடிய மாநில சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு குழுமத்திற்கு ஏக்கருக்கு மூன்று லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்து சட்டவிரோதமாக எந்த பிரச்சனைகள் கருத்து கேட்பு கூட்டங்களில் எவ்வளவு ஆதாரங்களை கொடுத்திருந்தாலும் அதை மீறி அனுமதி கொடுக்கப்படுகிறது என்றும் தெரிவித்துள்ளார்கள். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தவரை கனிமங்களில் மட்டும் கிட்டத்தட்ட ஆண்டொன்றுக்கு ஒன்பதாயிரம் கல்குவாரிகள் இருக்கிறது. மொத்தம் பனிரெண்டாயிரம் குவாரிகள், அனைத்து வகை குவாரிகளும் இருக்கிறது. இந்த குவாரிகளில் முறையாக கனிமங்களை அரசு கணக்கிட்டு எடுத்தாலே அரசுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் வருவாய் கிடைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு ஆண்டிற்கு கனிம வருவாயாக காட்டுவது கடந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் தான். மீதி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி எட்டாயிரத்தி நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் சட்டவிரோதமாக அதிகாரிகள், ஆளுங்கட்சியினர், அரசியல்வாதிகள், குவாரி உரிமையாளர்களால் மக்களுடைய சொத்து, இயற்கை வளம் என்பது மக்களுடைய சொத்து, அது கொள்ளையடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் தொடர்ந்து பல்வேறு நிகழ்வுகளிலும் ஆதாரங்களோடு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தில் கூட குவாரி இயக்குவதற்கு தகுதியே இல்லாத நிலையில் நாள் ரோட்டில் ஏடி இளங்கோ என்ற ஒரு கல்குவாரி இருக்கிறது. அந்த கல்குவாரி கருத்து கேட்பு கூட்டத்திலேயே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பின்பும் அந்த கல்குவாரியை சுற்றி வீடுகள் இருப்பதும், மேலும் அந்த கல்குவாரியிலிருந்து நூறு மீட்டர் தூரத்திற்குள்ளேயே உயர்மின் கோபுரமும் முன்னூறு மீட்டர் தூரத்திற்குள் பவர் ஹவுஸ் இருக்கின்ற ஆதாரத்தை எல்லாம் கொடுத்தும் கூட தினசரி முப்பத்தி ஒன்பது லோடு மட்டுமே எடுப்பதற்கு அனுமதி பெற்றுக்கொண்டு தினசரி இருநூறு லாரிகளில் முப்பத்தொன்பது லோடு என்று சொன்னால் ஆறு எம்கியூப், ஆனால் தினசரி இருநூறு லாரிகளில் கிட்டத்தட்ட நாற்பது டன் வீதம் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். அதே போல தெற்கு அவிநாசிபாளையத்தில் அருண் கல்குவாரி என்ற ஒரு கல்குவாரி நேரடியாக இன்றைய மணல் கடத்தலில் ஈடுபட்ட திண்டுக்கல் ரத்னம், புதுக்கோட்டை ராமச்சந்திரன் குழுமம் அருண் கல்குவாரி என்ற பெயரில் இருந்தாலும் கூட அவர்கள் பொறுப்பில் எடுத்து அங்கே கிராவலை அள்ளி கொண்டு செல்கிறார்கள்.